வணக்கம். கன்னிராசி நண்பர்களுக்கு பிப்ரவரி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கன்னி ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஆறாவது ராசி, உத்தியோகத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, சேவை செய்யக்கூடிய ஒரு ராசி. ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். உங்கள் ஜென்ம ராசியை வந்து மூன்று கிரகங்கள் வந்து பார்வை செய்யுது. குரு பார்க்குறார், சுக்கிரன் பார்க்குறார், செவ்வாய் பார்க்குறார். இந்த மூன்று கிரகங்களுடைய தன்மைகள் வந்து உங்களுக்கு அப்படியே வந்து வேலை செய்யும். இப்போ ஜென்ம ராசியை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால நல்ல ஒரு அற்புதமான பலன்களை வந்து கொடுக்கும். ஏன்னா ஜென்ம ராசிக்கு, ஏன்னா சந்திரன் வந்து உடல் காரகன், மனோகாரகன் அப்படிங்கிறதுனால, என்ன ஓட்டத்துக்கு காரகன் அப்படிங்கிறதுனால உடல்நிலை வந்து நல்லாவே இருக்கும், நோய் நொடி இருக்காது. ஏதாவது நோய் தொந்தரவுகள் இருந்தாலுமே வந்து அதெல்லாமே வந்து சரியாக இருக்குண்டான ஒரு அமைப்பு. எண்ண ஓட்டங்கள் வந்து சீராகவே இருக்கும், எதில் ஒரு குழப்பமோ தடுமாற்றமோ வந்து இருக்காது. முடிவெடுக்கிறதுல இதுவா அதுவாங்கிற அந்த குழப்பம் இருக்காது. தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா அந்த தாயார் ஸ்தானத்து மேலே வந்து கேது பகவான் இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து தாயாருக்கு வந்து உடல் ரீதியான பாதிப்புகளோ இல்லை மனக்குழப்பமோ வந்து இருக்கலாம். இந்த கேது கொடுக்கக்கூடிய நெகட்டிவான பலனை வந்து இந்த குருவுடைய பார்வை வந்து தடுக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. குரு வந்து 4ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி அவர் ஜென்ம ராசி பார்க்கறதுனால கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் வந்து கூடி வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயம், திருமணம் சார்ந்த விஷயத்துலையும் வந்து ஒரு நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். நீண்ட நாளாக வரன் பார்த்துட்டு இருக்கிற கன்னிராசிக்காரங்களுக்கு அந்த வரன் வந்து அமையறக்குண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து குடும்பாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசி வந்து பார்க்குறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. உங்கள் ராசிக்கு வந்து யோகாதிபதி வந்து ஜென்ம ராசி பார்க்குறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தன லாபங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. பொருளாதாரம் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து கிடைக்கும், அதில் எந்த ஒரு தங்கு தடைகளும் வந்து ஏற்படாது. அவரே பாக்கியாதிபதியாக இருந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் நடக்கிறது, குருநாதர் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து ஏதாவது ஒரு நல்ல பலன்கள் நடக்கிறது, மனைவி மூலிமா வந்து ஏதாவது ஒரு பெண்கள் மூலியமாவோ இல்லை மனைவி மூலியமாவோ வந்து ஏதாவது ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கிறது. இந்த மாதிரி சுப பலன்களை வந்து நல்ல முறையில் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஜென்ம ராசிக்குள்ளே கேது பகவான் அமர்ந்து உங்கள் ஜென்ம ராசியை வந்து செவ்வாய் பகவான் வந்து பார்வை செய்கிறார். செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது வந்து உங்கள் ராசிக்கு வந்து 3ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி. அவருடைய பார்வை வந்து ஜென்ம ராசிக்கு விழுகிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். ஏன்னா வேகம் அதிகரிக்கும், கோபம் வந்து அதிகமாக வரும், முன்கோபம் வந்து அதிகரிக்கும். ஒரு விஷயத்தை வந்து கொஞ்சம் தடாபுடால்னு செய்வீங்க. எதையாவது ஒன்று செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை நினச்சி வந்து வருத்தப்படுவீங்க, இதை இப்படி செஞ்சிருக்கக்கூடாது, நம்ம இப்படி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மையை வந்து செவ்வாய் கொடுப்பார். நல்ல வேளை ரெண்டு சுபகிரகம் பார்த்து அதுக்கப்புறம் செவ்வாய் பார்க்கறதுனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
இதே ரெண்டு சுபகிரகம் பார்க்காம இருந்து செவ்வாய் பார்த்தாருன்னா ரொம்ப ஒரு நெகட்டிவான பலனை வந்து கொடுக்கும். இப்போ 8ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால விபத்து கண்டங்கள், காயம் ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்களை கொடுப்பார். ஆனால் ரெண்டு சுபகிரகம் பார்க்கறதுனால நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து மாட்டிக்க மாட்டீங்க. பெரிய அளவில் வந்து எந்த ஒரு நெகட்டிவான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்காது. சரி, இப்போ பிப்ரவரி மாத கிரக பெயர்ச்சிகள் வந்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துக்கலாம். பிப்ரவரி 12ஆம் தேதி வந்து புதன் வந்து கும்பராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மகரத்தில் இருக்கிற புதன் வந்து பிப்ரவரி 12ஆம் தேதி கும்பத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் பிப்ரவரி 14ஆம் தேதி கும்பராசிக்கு வந்து சூரியன் வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மகரத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் பிப்ரவரி 14ஆம் தேதி கும்பத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் பிப்ரவரி 28ஆம் தேதி புதன் வந்து மீன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். புதன் வந்து 2 டைம் வந்து பெயர்ச்சி ஆகிறார். சரி, உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறது வந்து சிறப்பான ஒரு பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அவரும் வந்து குரு பார்வையில் தான் இருக்கிறார். உங்கள் ஜென்ம ராசிக்கும் குரு பார்வை விழுகுது. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புதனுக்கும் வந்து குரு பார்வை வந்து விழுகுது. இவர் வந்து எத்தனை நாளைக்கு இந்த இடத்துல இருப்பார் அப்படின்னா, பிப்ரவரி 12ஆம் தேதி வரைக்கும் வந்து அவர் மகரத்தில் இருப்பார். அப்படிங்கும்போது அந்த 12 நாட்கள் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து வழங்கும். ஏன்னா 5ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் ஆக்டிவேட் ஆகும். ஒரு மன மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம், இந்த மாதிரி விஷயங்கள், உள்ளுணர்வுகள் இதெல்லாமே வந்து சிறப்பாக வந்து வேலை செய்யும். ஆனால் பிப்ரவரி 12ஆம் தேதிக்கு மேலே உங்கள் ராசி அதிபதி வந்து 6ஆம் இடம் சொல்லக்கூடிய கும்பராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். 6ஆம் இடத்துக்கு ராசி அதிபதி போகிறது வந்து அவ்வளோ ஒரு சாதகமான அமைப்பு இல்லை அப்படின்னாலுமே உங்கள் ஜென்ம ராசியை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது, சுக்கிர பகவான் பார்வை செய்கிறதுனால பெரிய அளவில் வந்து எந்த ஒரு பாதிப்பும் வந்து இருக்காது. கன்னி ராசிக்காரங்களுக்கு ராசி அதிபதி வந்து 6ஆம் இடத்துக்கு போகிறதுனால, 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானும் அங்கே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால உத்தியோகம் தேடிட்டு இருக்கிற கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு உத்தியோகம் அமையறக்குண்டான ஒரு அமைப்பு. வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிற கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு வியாபாரம் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக ஏற்படும். அப்புறம் கன்னிராசிக்காரங்க ஏதாவது பேங்க்கில் லோன் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அந்த லோன் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை வந்து கட்டாயம் வந்து பெறுவீங்க. சனி பகவான் எப்பவுமே வந்து உபஜயஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடத்துல வந்து வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். வேலைக்காரங்க மூலிமா வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. இந்த மாதிரி நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு கொடுக்கும்.
சனி பகவான் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து கெடுப்பார். அப்படிங்கிறதுனால 6ஆம் இடம் அப்படிங்கிறது கடன், நோய், வழக்கு, எதிரிகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துல வந்து சனி பகவான் இருக்கும்போது அந்த விஷயத்தை எல்லாம் கெடுக்கும்போது உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு வந்து 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்படிங்கும்போது கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து வாழ்க்கை துணை மூலிமா ஏதாவது ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கிறது. கன்னிராசிக்காரங்களுக்கு இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் தான் வந்து அந்த திருமண பேச்சு எடுப்பாங்க. வரன் பார்க்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து இந்த நேரத்தில் வந்து கட்டாயம் வந்து கொடுக்கும். நீண்ட நாளாக கன்னிராசிக்காரங்க வந்து வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வரன் வந்து நல்ல முறையில் வந்து அமையறதுக்குண்டான ஒரு அமைப்பு. குடும்பத்தில் வந்து புதிய நபர்கள் வந்து இணையறதுக்குண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படும். சுக்கிரனும் குருவும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து ஏற்படுத்தும். ஏன்னா ரெண்டு கிரகமுமே வந்து பரிவர்த்தனை அடைஞ்சு உங்கள் ஜென்ம ராசியை பார்க்கறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். என்ன ஒரே ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, செவ்வாய் பகவான் மட்டும் ஜென்ம ராசியை பார்க்கறதுனால கொஞ்சம் வேகமாக இருக்கும். கொஞ்சம் வேகம், படபடப்பு, எமோஷன் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து கொடுப்பார். செவ்வாய் வந்து வெப்ப கிரகம் அப்படிங்கிறதுனால உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதனால உடம்பை வந்து கூலிங்காக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணிக்கங்க. தனாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராகு பகவான் கூட இணைஞ்சு வந்து சஞ்சாரம் செய்கிறதுனால வெளிநாடு சம்மந்தப்பட்டது, அதாவது வேற்று மொழி வேற்று இனத்தார் மூலிமா வந்து ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு வருமானம் வந்து கிடைக்கும். ராசிக்கு 3ஆம் வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செஞ்சு 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 10ஆம் இடம் சொல்லக்கூடிய உச்ச கேந்திரத்தில் இருக்கிறனால முயற்சிகள் வந்து நல்ல முறையில் வந்து எடுப்பீங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து நடக்குதோ நடக்கலையோ, ஆனால் அதுக்குண்டான முயற்சிகளை வந்து கட்டாயம் வந்து எடுப்பீங்க. மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். 3ஆம் அதிபதி வந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். இளைய சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் வந்து உங்களுக்கு நடக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு பார்க்கும்போது தெற்கு திசை வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதிர்ஷ்டமான கலர் அப்படின்னு பார்க்கும்போது பச்சை கலரை வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்க்கும்போது 5ஆம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக வந்து பயன்படுத்துங்க. உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கட்டாயம் வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வழிபாடுன்னு பார்க்கும்போது மகாவிஷ்ணுவை வந்து அதிகமாக வந்து வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து மதுரை மீனாட்சி அம்மனை வந்து வழிபாடு பண்ணுறதும் வந்து புதனுடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு நடக்கும். கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் எப்போ வருது அப்படின்னா பிப்ரவரி 3ஆம் தேதி இரவு 12 மணிக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் பிப்ரவரி 6ஆம் தேதி அதிகாலை 3 மணிக்கு வந்து முடிவடையுது. அப்படிங்கும்போது அந்த 2.25 நாள் மட்டும் நீங்கள் எந்த ஒரு முக்கிய விஷயத்திலையும் வந்து ஈடுபடாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து சிறப்பு. தேவையில்லாமல் யாருக்கிட்டையாவது ஆர்குமெண்ட் பண்ணுறது, வாக்குவாதம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அந்த நேரங்களில் வந்து எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்காமல் இருக்கிறது வந்து உங்களுக்கு நன்மை அளிக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல கோச்சார சந்திரன் வந்து பயணிக்கிறது வந்து உங்கள் மனசு வந்து எதிர்மறையாக வந்து செயல்படும். நீங்கள் அந்த நேரத்தில் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு வந்து ஆப்போசிட்டாக நடக்கும். அதனால தான் வந்து அந்த சந்திராஷ்டம நாளில் வந்து எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்காதீங்கன்னு வந்து சொல்கிறது. ஸோ பிப்ரவரி மாதத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல கிரக அமைப்பு இருக்கிறதுனால நல்ல ஒரு அதிர்ஷ்டமான பலன்களே வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான துலா ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.